கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் எங்களுடைய இந்த சேனல் மூலமாக வேதத்தை படிக்க முடியாமலும் படிக்க தெரியாமலும் இருக்கின்ற அனைவருக்கும் ஒரு வருடத்திற்குள் முழு வேதாகமத்தையும் படித்து முடிப்பதற்கான முயற்சியில் தினமும் காலையில் ஐந்து மணிக்கு எங்கள் சேனலில் வருகின்ற வேத வாசிப்பு வீடியோவை ஒவ்வொரு நாளும் தவறாமல் கடைசி வரை கேட்பதன் மூலம் கண்டிப்பாக இந்த வருடத்திற்குள் முழு வேதாகமத்தையும் ஒரு முறை படித்து விடலாம் இன்றைக்கு நாம் படிக்க இருக்கின்ற வேத பகுதியை ஜபம் செய்து தொடங்கலாம் வானமும் பூமியும் படைத்த எங்கள் சர்வவல்ல ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கு நாங்கள் படிக்க இருக்கின்ற வேத பகுதியை புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்து கொள்ள உதவி செய்ய பிதாவே ஆமேன் வேத வாசிப்பு அதிகாரம் பதினேழு முதல் இருபது வரை யோசுவா அதிகாரம் பதினேழு மனாசே கோத்திரத்திற்கும் பங்கு கிடைத்தது அவன் யோசிப்புக்கு முதற்பெயரானவன் மனாசேயின் மூத்த குமாரனும் கிளையாத்தின் தகப்பனுமான மாகீர் யுத்த மனுஷனானபடியினால் கீழேயாத்தும் பாசானும் அவனுக்கு கிடைத்தது அபியேசரின் புத்திரரும் ஏலேக்கின் புத்திரரும் அஸ்ரியேலின் புத்திரரும் செகேமின் புத்திரரும் எப்பேரின் புத்திரரும் செமீதாவின் புத்திரருமான மனாசேயினுடைய மற்ற குமாரரின் புத்திரராகிய அபியேசரின் வம்சங்களுக்கு தக்க சுதந்திரம் கொடுக்கப்பட்டது தங்கள் வம்சங்களுக்குள்ளே அவர்களே யோசேப்புடைய குமாரனாகிய மனாசேயின் ஆண் பிள்ளைகளாயிருந்தார்கள் மனாசேயின் குமாரனாகிய மாஹிருக்கு பிறந்த கிளையாத்தின் குமாரனாகிய எப்பேரின் மகன் செலப்பயாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை அவன் குமாரத்திகளின் நாமங்கள் மக்லால் நோவால் ஒக்லால் மில்கால் திர்சால் என்பவைகள் அவர்கள் ஆசாரியனாகிய இளையாசாருக்கும் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாக சேர்ந்து வந்து எங்கள் சகோதரர் நடுவே எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும்படி கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார் என்றார்கள் ஆகையால் அவர்கள் தகப்பனுடைய சகோதரரின் நடுவே கர்த்தருடைய வாக்கின்படி அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான் யோர்தானுக்கு அப்புறத்திலே இருக்கிற கீழயாத் பாசான் என்னும் தேசங்களையல்லாமல் மனாசேக்கு சீட்டிலே விழுந்தது பத்து பங்குகளாம் மனாசேயின் குமாரத்திகள் அவன் குமாரருக்குள்ளே சுதந்திரம் பெற்றார்கள் மனாசேயின் மற்ற புத்திரருக்கு கீழயாத் தேசம் கிடைத்தது மனாசேயின் எல்லை ஆசே தொடங்கி சீகேமின் முன்னிருக்கிற மிக்மேத்தாவுக்கும் அங்கேயிருந்து வலது புறமாய் என் தப்புவான் குடிகளிடத்திற்கும் போகிறது தப்புவாவின் நிலம் மனாசேக்கு கிடைத்தது மனாசேயின் எல்லையோடு இருக்கிற தப்புவாவோ எப்பிராயின் புத்திரரின் வசமாயிற்று அப்புறம் அந்த எல்லை கானா என்னும் ஆற்றுக்குப் போய் ஆற்றுக்குத் தெற்காக இறங்குகிறது மனாசேயினுடைய பட்டணங்களின் நடுவே இருக்கிற அவ்விடத்து பட்டணங்கள் எப்பீராயுமுடையவைகள் மணாசேயின் எல்லை ஆற்றுக்கு வடக்கே இருந்து சமுதிரத்திற்கு போய் முடியும் தென்னாடு எப்பீராயுமுடையது வடநாடு மனாசேயினுடையது சமுதிரம் அதின் எல்லை அது வடக்கே ஆசேரையும் கிழக்கே இசக்காரையும் தொடுகிறது இசக்காரிலும் ஆசேரிலும் இருக்கிற மூன்று நாடுகளாகிய பெத்சயானும் அதின் ஊர்களும் இப்ளையாமும் அதின் ஊர்களும் தோரின் குடிகளும் அதின் ஊர்களும் எந்தோரின் குடிகளும் அதின் ஊர்களும் தானாகின் குடிகளும் அதின் ஊர்களும் மெகிதோவின் குடிகளும் அதின் ஊர்களும் மனாசேயினுடையவைகள் மனாசேயின் புத்திரர் அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்திவிடக் கூடாமற் போயிற்று கானானியர் அந்த சீமையிலே தானே குடியிருக்க வேண்டுமென்று இருந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் பலத்த போதும் காணானியரை முற்றிலும் துரத்திவிடாமல் அவர்களை பகுதி கட்டுகிறவர்களாக்கிக் கொண்டார்கள் யோசேப்பின் புத்திரர் யோசுவாவை நோக்கி கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்து வந்ததினால் நாங்கள் ஜனம் பெருத்தவர்களாயிருக்கிறோம் நீர் எங்களுக்கு சுதந்திரமாக ஒரே வீதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யோசுவா நீங்கள் ஜனம் பெருத்தவர்களாயும் எப்பீராயீம் மலைகள் உங்களுக்கு நெருக்கமாயும் இருந்தால் பெருஷியர் ரெப்பாயீமியர் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்குப் போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்றான் அதற்கு யோசேப்பின் புத்திரர் மலைகள் எங்களுக்கு போதாது பள்ளத்தாக்கு நாட்டிலிருக்கிற பெட்சயானிலும் அதன் ஊர்களிலும் எஸ்ரேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா காணானியரிடத்திலும் இருப்பு ரதங்கள் உண்டு என்றார்கள் யோசுவா யோசேப்பு வம்சத்தாராகிய எப்பிராயிமியரையும் மனாசேயரையும் நோக்கி நீங்கள் ஜனம் பெறுத்தவர்கள் உங்களுக்கு மகா மகாபராக்கிரமும் உண்டு ஒரு பங்கு மாத்திரம் அல்ல மலை தேசமும் உங்களுடையதாகும் அது காடானபடியினாலே அதை வெட்டி திருத்துங்கள் அப்பொழுது அதன் கடையாந்திரம் மட்டும் உங்களுடையதாயிருக்கும் கானானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாயிருந்தாலும் நீங்கள் அவர்களை விடுவீர்கள் என்றான் அதிகாரம் பதினெட்டு இஸ்ரவேல் புத்திரரின் சபையெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள் தேசம் அவர்கள் வசமாயிற்று இஸ்ரவேல் புத்திரரில் தங்கள் சுதந்திரத்தை இன்னும் பங்கிட்டுக் கொள்ளாத ஏழு கோத்திரங்கள் இருந்தது ஆகையால் யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாயிருப்பீர்கள் கோத்திரத்திற்கு மும்மூன்று மனுஷரை தெரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் எழுந்து புறப்பட்டு தேசத்திலே சுற்றி திரிந்து அதை தங்கள் சுதந்திரத்துக்குத் தக்கதாக விவரமாய் எழுதி என்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களை அனுப்புவேன் அதை ஏழு பங்காக பகிரக்கடவர்கள் யூதா வம்சத்தார் தெற்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் யோசேப்பு வம்சத்தார் வடக்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் நிலைத்திருக்கட்டும் நீங்கள் தேசத்தை ஏழு பங்காக விவரித்து எழுதி இங்கே என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அப்பொழுது இவ்விடத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன் லேவியருக்கு உங்கள் நடுவே பங்கில்லை கர்த்தருடைய ஆசாரிய பட்டமே அவர்கள் சுதந்திரம் காத்தும் ரூபனும் மனாசையின் பாதி கோத்திரமும் யோர்தானுக்கு அப்புறத்திலே கிழக்கே கர்த்தரின் தாசனாகிய மோசே தங்களுக்கு கொடுத்த தங்கள் சுதந்திரத்தை அடைந்து தீர்ந்தது என்றான் அப்பொழுது அந்த மனுஷர் எழுந்து புறப்பட்டு போனார்கள் தேசத்தை குறித்து விவரம் எழுத போகிறவர்களை யோசுவா நோக்கி நீங்கள் போய் தேசத்திலே சுற்றித் திரிந்து அதன் விவரத்தை எழுதி என்னிடத்தில் திரும்பி வாருங்கள் அப்பொழுது இங்கே சீலோவிலே கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன் என்று சொன்னான் அந்த மனுஷர் போய் தேசமெங்கும் அந்தந்த பட்டணங்களின்படியே ஏழு பங்காக ஒரு புஸ்தகத்தில் எழுதி கொண்டு சீலோவில் இருக்கிற பாளையத்திலே யோசுவாவினிடத்தில் வந்தார்கள் அப்பொழுது யோசுவா அவர்களுக்காக சீலோவிலே கர்த்தருடைய சந்நிதியில் சீட்டு போட்டு அங்கே இஸ்ரவேல் புத்திரருக்கு தேசத்தை அவர்கள் பங்கு வீதப்படி பங்கிட்டான் பென்யமின் புத்திரருக்கு அவர்களுடைய படியே அவர்களுடைய கோத்திரத்திற்கு சீட்டு விழுந்தது அவர்கள் பங்கு வீதத்தின் எல்லையானது யூதா புத்திரருக்கும் யோசேப்பு புத்திரருக்கும் நடுவே இருந்தது. அவர்களுடைய வட எல்லை யோர்தானிலிருந்து வந்து எரிகோவுக்கு வடபக்கமாய் சென்று அப்புறம் மேற்கே மலையில் ஏறி பெத்தாவேன் வனாந்தரத்தில் போய் முடியும் அங்கே இருந்து அந்த எல்லை பெத்தேலாகி லூசுக்கு வந்து லூசுக்கு தென் பக்கமாய் போய் அதரோத் அதாருக்கு தாழ்வான பெத்தரோனுக்கு தெற்கே இருக்கிற மலையருகே இறங்கும் அங்கே இருந்து எல்லை மேற்கு மூலைக்கு பெத்தரோனுக்கு எதிரே தெற்காக இருக்கிற மலைக்கு தென்புறமாய் போய் திரும்பி கீரியாத் பாகால் எனப்பட்ட யூதா புத்திரரின் பட்டணமாகிய கீரியாத் எயாரிம் அருகே போய் முடியும் இது மேற்கு எல்லை தென் எல்லை கீரியாத் எயாரீமின் முடிவில் இருக்கிறது அங்கே இருந்து எல்லை மேற்கே போய் நெப்தோவாவின் நீரூற்றுக்கு சென்று அங்கே இருந்து ராச்சதரின் பள்ளத்தாக்கில் வடக்கே இருக்கிற இன்னோமுடைய குமாரரின் பள்ளத்தாக்கு எதிரான மலையடிவாரத்திற்கு இறங்கி அப்புறம் தெற்கே எபூஷியருக்கு பக்கமான இன்னோமின் பள்ளத்தாக்குக்கும் இறங்கி வந்து வடக்கே போய் என்சேமேசுக்கும் இருந்து அதுமீம் மேட்டுக்கு எதிரான கெலிலோத்திற்கும் அங்கே இருந்து ரூபன் குமாரனாகிய போகனின் கல்லினிடத்திற்கும் இறங்கி வந்து அராபாவுக்கு எதிரான வடபக்கமாய் போய் இறங்கும் அப்புறம் அந்த எல்லை பெத்தோக்லாவுக்கு போய் யோர்தானின் முகத்துவாரத்திற்கு தெற்கான உப்புக்கடலின் வடமுனையிலே முடிந்து போம் இது தென் எல்லை கிழக்கு புறத்தின் எல்லை யோர்தானே இது பென்னியமின் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி சுற்றிலும் இருக்கிற எல்லைகளுக்குள்ளான சுதந்திரம் பென்னியமின் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களின்படி இருக்கிற பட்டணங்கள் ஆவன எரிகோ பெத்தோக்லா கேசிஸ் பல்லத்தாக்கு பென்னியமின் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களின்படி இருக்கிற பட்டணங்கள் ஆவன எரிகோ பெத் ஓக்லா கேசிஸ் பள்ளத்தாக்கு பெத் அரபா செமராயிம் பெத்தேல் ஆவிம் பாரா ஓப்ரா கேப்பார் அமோனாய் ஒப்னி காபா என்னும் பன்னிரண்டு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே கிபியோன் ராமா பேரோத் மிஸ்பே கெப்பிரா மோத்சா, ரெக்கேம் இர்பயேல் தாராலா சேலா ஏலேப் எருசலேமாகிய எபூசி கீபயாத் கீரேயாத் என்னும் பதினான்கு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே பென்னிமின் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி இருக்கிற சுதந்திரம் இதுவே அதிகாரம் பத்தொன்பது இரண்டாம் சீட்டு சிமியோனுக்கு விழுந்தது சிமியோன் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் யூதா புத்திரருடைய சுதந்திரத்தின் நடுவே இருக்கிறது அவர்களுக்கு சுதந்திரமாக கிடைத்த பட்டணங்கள் ஆவன பெயர் செபா சேபா மொலாதா ஆட்சார் சூகால் பாலா ஆத்சேம் எல்தோலாத் பெத்தூல் ஒர்மா சிக்ளாக் பெமார்காபோத் சூசா பெத்லபாவோத் சருகேன் பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் உட்பட பதிமூன்று மேலும் ஆயின் ரிம்மோன் எத்தேர் ஆசான் என்னும் நாலு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே இந்த பட்டணங்களை சுற்றிலும் பாலாத் பெயர் மட்டும் தெற்கே இருக்கிற ராமாத் மட்டும் இருக்கிற எல்லா கிராமங்களுமே இவை சிமியோன் புத்திரருடைய கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் சிமியோன் புத்திரருடைய சுதந்திரம் யூதா புத்திரரின் பங்கு வீதத்திற்குள் இருக்கிறது யூதா புத்திரரின் பங்கு அவர்களுக்கு இருந்தபடியால் சிமியோன் புத்திரர் அவர்கள் சுதந்திரத்தின் நடுவிலே சுதந்திரம் பெற்றார்கள் மூன்றாம் சீட்டு செபுலோன் புத்திரருக்கு விழுந்தது அவர்களுக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திர பங்கு வீதம் மட்டும் உள்ளது அவர்களுடைய எல்லை மேற்கே மாராலாவுக்கு ஏறி தாபசேத்துக்கு வந்து யொக்னேயாமுக்கு எதிரான ஆற்றுக்கு போம் சாரிதிலிருந்து அது கிழக்கே சூரியன் உதிக்கும் முனையாய் கிஸ்லோதா போரின் எல்லையினிடத்துக்கு திரும்பி தாபராத்துக்கு சென்று யப்பியாவுக்கு ஏறி அங்கேயிருந்து கிழக்குப் பொறுத்திலே கித்தா ஏபேரையும் இத்தாகாத் சீனையும் கடந்து ரிம்மோன் மெத்தோவாருக்கும் நேயாவுக்கும் போம் அப்புறம் அந்த எல்லை வடக்கே அன்னத்தோனுக்கு திரும்பி இப்தாவேலின் பள்ளத்தாக்கிலே முடியும் காத்தாத் நகலால் சிம்ரோன் இதாலா பெத்லகேம் முதலான பன்னிரண்டு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் செபுலோன் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் நாலாம் சீட்டு இசக்காருக்கு விழுந்தது இசக்கார் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த எல்லை எஸ்ரையேல் கெசுல்லோத் சூனேம் அப்பிராயிம் சீகோன் அனாகராத் ராபித் கிஷியோன் அபெட்ஸ் ரெமேத் என்கன்னீம் என் காதா இவைகளே அப்புறம் அந்த எல்லை தாபோருக்கும் சகசீமாவுக்கும் பெட்சிமேஷுக்கும் வந்து யோர்தானிலே முடியும் அதற்குள் பதினாறு பட்டணங்களும் அவைகளுடைய கிராமங்களும் உண்டு இந்த இவைகளை சேர்ந்த கிராமங்களும் இசக்கார் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரம் ஐந்தாம் சீட்டு ஆசேர் புத்திரருடைய கோத்திரத்துக்கு விழுந்தது அவர்களுடைய வம்சங்களின்படி அவர்களுக்கு கிடைத்த எல்லை எல்காத் ஆலி பேதேன் அக்சாப் அலம் ஆமாத் மிஷையால் இவைகளே பின்பு அது மேற்கே கர்மேலுக்கும் சீகோர் லிப்னாத்திற்கும் சென்று கிழக்கே பெத்தாகோனுக்கு திரும்பி செபுலோனுக்கு வடக்கே இருக்கிற இப்தாவேலின் பள்ளத்தாக்குக்கும் பெத்தேமேக்குக்கும் நேகியலுக்கும் வந்து இடதுபுறமான காபூலுக்கும் எபிரோனுக்கும் ரேகோபுக்கும் அம்மோனுக்கும் கானாவுக்கும் பெரிய சீதோன் மட்டும் போம் அப்புறம் அந்த எல்லை ராமாவுக்கும் தீரு என்னும் அரணிப்பான பட்டணம் மட்டும் திரும்பும் பின்பு அந்த எல்லை ஓசாவுக்கு திரும்பி அக்சிபின் எல்லை ஓரத்தில் உள்ள சமுதிரத்திலே முடியும் உம்மாவும் ஆபெக்கும் ரேகோபும் அதற்கு அடுத்திருக்கிறது இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் இருபத்திரண்டு இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் ஆசேர் புத்திரரின் கோத்திரத்துக்கு அவர்கள் படி கிடைத்த சுதந்திரம் ஆறாம் சீட்டு நப்தலி புத்திரருக்கு விழுந்தது நப்தலி புத்திரருக்கு அவர்கள் படி கிடைத்த எல்லை ஏலேப்பிலும் சானானிமிலுள்ள அல்லோனிலுமிருந்து வந்து ஆதமி நெக்கேமின் மேலும் யாப்னியலின் மேலும் லக்கும் மட்டும் போய் யோர்தானில் முடியும் அப்புறம் அந்த எல்லை மேற்கே அஸ்னோதா போருக்கு திரும்பி அங்கே இருந்து உக்கோவுக்கு சென்று தெற்கே செபுலோனையும் மேற்கே ஆசேரையும் சூரியோதயபுரத்திலே யோர்தானிலே யூதாவையும் சேர்ந்து வரும் அரணிப்பான பட்டணங்கள் ஆவன சீத்திம் சேர் அம்மாத் ரக்காத் கின்னரேத் ஆதமா ராமா ஆட்சோர் கேதேஸ் எத்ரேயி என் ஆட்சோர் ஈரோன் மிக்தாலேல் ஓரேம் பெதானாத் பெச்சிமேஸ் முதலானவைகளே பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் உட்பட பத்தொன்பது இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் நப்தலி புத்திரருடைய கோத்திரத்துக்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் ஏழாம் சீட்டு தான் புத்திரருடைய கோத்திரத்திற்கு விழுந்தது அவர்களுக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த சுதந்திரத்தின் எல்லையாவது சோரா எஸ்தாவோல் இர்சேமேஸ் சாலாபீன் ஆயலோன் எத்லா ஏலோன் திம்னாதா எக்ரோன் எல்தெக்கே கிபத்தோன் பாலாத் ஏகூத் பெனபெராக் காத்ரிமோன் மேயார்கோன் ராக்கோன் என்னும் பட்டணங்களும் யாப்போவுக்கு எதிரான எல்லையுமே தான் புத்திரரின் எல்லை அவர்களுக்கு இருந்தபடியால் அவர்கள் புறப்பட்டு போய் லேசேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து பட்டயக்கருக்கினால் சங்கரித்து அதை சுதந்திரித்துக்கொண்டு அதிலே குடியிருந்து லேசேமுக்கு தங்கள் தகப்பனாகிய தானுடைய நாமத்தின்படியே தான் என்று பெயரிட்டார்கள் இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் தான் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் தேசத்தை அதன் எல்லைகளின்படி சுதந்திரமாக பங்கிட்டு தீர்ந்தபோது இஸ்ரவேல் புத்திரர் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கு தங்கள் நடுவிலே ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார்கள் எப்பிராயிமின் மலை தேசத்தில் இருக்கிற திம்நாத் சேரா என்னும் அவன் கேட்ட பட்டணத்தை அவனுக்கு கர்த்தருடைய வாக்கின்படியே கொடுத்தார்கள் அந்த பட்டணத்தை அவன் கட்டி அதிலே குடியிருந்தான் ஆசாரியனாகிய எலையாசாரும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் கோத்திர பிதாக்களுடைய தலைவரும் சீலோவிலே ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் இஸ்ரவேல் புத்திரரின் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு கொடுத்த சுதந்திரங்கள் இவைகளே இவ்விதமாய் அவர்கள் தேசத்தை பங்கிட்டு முடித்தார்கள் அதிகாரம் இருபது கர்த்தர் யோசுவாவை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் அறியாமல் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடிப்போயிருக்கும்படி நான் மோசேயைக் கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அவைகள் உங்களுக்கு இரத்தப்பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்பிப் போயிருக்கத்தக்க அடைக்கலமாயிருக்கும் அந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தில் ஒளிமுக வாசலில் நின்று கொண்டு அந்த பட்டணத்தினுடைய மூப்பரின் செவிகள் கேட்க தன் காரியத்தை சொல்வானாக அப்பொழுது அவர்கள் அவனை தங்களிடத்தில் பட்டணத்துக்குள்ளே சேர்த்துக்கொண்டு தங்களோடே குடியிருக்க அவனுக்கு இடம் கொடுக்க கடவர்கள் பழி வாங்குகிறவன் அவனை தொடர்ந்து வந்தால் அவன் பிறனை முற்பகையின்றி அறியாமல் கொன்றதினால் அவனை இவன் கையில் ஒப்புக்கொடாதிருக்க வேண்டும் நியாயம் விசாரிக்கும் சபைக்கு முன்பாக அவன் நிற்கும் வரைக்கும் அந்நாட்களில் இருக்கிற பிரதான ஆசாரியன் மரணமடையும் வரைக்கும் அவன் அந்த பட்டணத்திலே குடியிருக்க கடவன் பின்பு கொலை செய்தவன் தான் விட்டு ஓடிப்போன போன தன் பட்டணத்திற்கும் தன் வீட்டிற்கும் திரும்பிப் போக வேண்டும் என்று சொல் என்றார் அப்படியே அவர்கள் நப்தலின் மலை தேசமான கலிலேயாவிலுள்ள கேதேசையும் எப்பிராயிமின் மலை தேசத்திலுள்ள சீகேமையும் யூதாவின் மலை தேசத்திலுள்ள எபிரோன் ஆகிய கீரியாத் அர்பாவையும் ஏற்படுத்தினார்கள் எரிகோவிலிருக்கும் யோர்தானுக்கு அக்கறையான கிழக்கிலே ரூபன் கோத்திரத்திற்கு இருக்கும் சமபூமியின் வனாந்தரத்திலுள்ள பேசேரையும் காத் கோத்திரத்திற்கு இருக்கும் கீழையாத்திலுள்ள ராமோத்தையும் மனாசே கோத்திரத்திற்கு இருக்கும் பாசானிலுள்ள கோலானையும் குறித்து வைத்தார்கள் கைபிசகாய் ஒருவனை கொன்றவன் எவனோ அவன் சபைக்கு முன்பாக நிற்கும் வரைக்கும் பழி வாங்குகிறவன் கையினால் சாகாதபடிக்கு ஓடிப்போய் ஒதுங்கும்படி இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்கும் அவர்கள் நடுவே தங்குகிற பரதேசிக்கும் குறிக்கப்பட்ட பட்டணங்கள் இவைகளே நாம் ஒவ்வொரு நாளும் படிக்கின்ற இந்த வேத வசனங்கள் இந்த பாவ உலகின் இருளில் இடறி விழாமல் நம் வாழ்க்கை பாதைக்கு வெளிச்சமாய் இருந்து நம்மை பாதுகாத்து நல்வழிப்படுத்தும் ஆகவே இந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவரோட வாழ்க்கைக்கும் வெளிச்சம் காட்டுங்கள் கத்திரங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமீன்